அழகான கண்கள் பாட்டுனால எனக்கு ஒரு அடையாளம் கிடைச்சுன்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லிட்டு போய் உக்காரேன், என் ஸ்பிரிட்டு கிடந்து அடிக்குது அடி. என்ன ஆண்டவரே, நான் ஆண்டவர் பேசுறாங்க, அழகான கண்கள் பாட்டுனாலே உனக்கு அடையாளம் கிடைச்சு, அந்த அழகான கண்கள் பார்த்ததுனால தான் உனக்கு அடையாளம் கிடைச்சினார். அந்த இடத்துல வச்சு அழுதுட்டேன். எனக்கு நூறு சதவீதம் தெரியும், அவரால மட்டும்தான் நான் நிக்கிறேன், அவரால மட்டும்தான் நான் ஓடுகிறேன், அவரால மட்டும்தான். ஹல்லேலூயா. எனவேதான் அவர் ஞானமும் நீதியும் மீட்புமானார் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியும் ஞானமுமா. கைகளை உயர்த்தி இயேசுவே. மறக்கவே கூடாது. மறக்க அந்த பரிசேயன் வந்து அவனுடைய நீதி எல்லாம் சொன்னான் பாருங்க, பிடிக்கவே இல்லை ஆண்டவருக்கு, பிடிக்கவே இல்லை. நான் அப்படி பண்ண பிடிக்கவே பிடிக்காது ஆண்டவருக்கு. நம்ம நம்ம பண்றத அப்படி பெருசு பெருசா சொல், நம்ம எப்படி சொல்றோம்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். நான் காரைக்காலில் ஒரு மீட்டிங் போயிருக்கிறேன். அங்க வந்து ஒரு யூத் மீட்டிங் ரெண்டாயிரத்தி பதினேழுல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆண்டவர் அழகான கண்கள் பாட்டு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த பாட்டு ரிலீஸ் ஆகுது. அந்த பாட்டு கிருபையினால எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த காரைக்கால் மீட்டிங் போயிட்டு அந்த யூத் மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து அபிஷேகம் அடையாளம் உனக்கு ஒரு உனக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சைட்ல பேசிட்டு இருக்கிறேன். அந்த ஃப்ளோவில் பயங்கரமா பேசிட்டு, பாரு உனக்கு ஒரு அடையாளம், பாரு எனக்கு ஒரு அடையாளத்தை பத்தி அழகான கண்கள் பாட்டுனால எனக்கு ஒரு அடையாளம் கிடைச்சுன்னு சொல்லி சொல்லிட்டேன். சொல்லிட்டு போய் உக்காரேன், என் ஸ்பிரிட்டு கிடந்து அடிக்குது அடி. என்ன ஆண்டவரே, நான் ஆண்டவர் பேசுறாங்க, அழகான கண்கள் பாட்டுனாலே உனக்கு அடையாளம் கிடைச்சு, அந்த அழகான கண்கள் பார்த்ததுனால தான் உனக்கு அடையாளம் கிடைச்சினார். அந்த இடத்துல வச்சு அழுதுட்டேன். ஆமென். ஆண்டவர் நமக்கு தருகிற மேன்மைய அதனால இதனால அதனாலன்னு சொல்லக்கூடாது, அவராலே. ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா உடனே அந்த போராட்டம் இருக்கும். அதனாலதான் கர்த்தர் நல்ல ஜெபம் பண்ண வைக்கிறார், நல்ல ஜெபம் பண்ண வைங்க. நாலு பேர்ட்ட போய் அதை ஊதிட்டு இருக்காதீங்க. நான் வந்து அப்படி ஜெபம் பண்ணேன், கிருபையினால ஜெபம் பண்ண வச்சார். உபவாசிக்க வைக்கிறாரா, சந்தோஷம். அரைக்கதவை ஏன் அடைக்கிறான்னு சொல்றா தெரியுமா? அப்பவே தெரியும் ஸ்டேட்டஸ்ல போடுவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் எதை செய்தாலும் அது கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக.
அவர் அதான் சபை சூரியனை அணிந்திருந்தார். இங்க கிறிஸ்துவின் நீதி தான் சொல்லப்படும். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அவர்கள் வந்து அவருடைய சங்கீதம் இருபத்தி ரெண்டு கடைசி அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். அது இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க, அது சபைக்கு வேலை கிடையாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு தலை சொரியுதுன்னா கை தான் மேல போகுது. இப்ப கை வந்து நிக்குது, எனக்கு சாட்சி சொல்லணும். எதுக்கு? நான் சொரிஞ்சு விட்டேன். இப்படி நம்ம அப்படிதானே? இல்லை, ஆட்டோமேட்டிக்கா போகுது. அது அதுக்கு வேலை. காலில் முள்ளு குத்துச்சுன்னா வாய் ஆண் கத்துது, கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, கண்ணுக்கும் காலுக்கும் சண்டை. உனக்கு என்ன ஆனாலும் நான் இனி அழமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்குமா? இருக்காது. எங்க ஒரு கண்ணாடிக்கு என்னெல்லாம் சப்போர்ட் தேவைப்படுது? கண்ணாடி எங்க வைக்கிறோம்? கண்ணாடி எதுக்கு வைக்கிறோம்? ம்? பார்வைக்கு. ஆனா அதுக்கு மூக்கு தேவைப்படுது, ரெண்டு காது தேவைப்படுது. இப்ப கண்ணு சொல்லுது பாரு, உனக்கு மூக்காடி இருக்கா, காதாடி இருக்கா, ஆனா கண்ணாடி இருக்கு பாத்தியா? மூக்கு மட்டும் இப்படி வச்சா கண்ணாடி கீழே. சிலர் சிலர் கண்ணாடி இங்கே இருக்கும், மூக்கு ஒழுங்கா அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகும். யாராவது அப்படி வச்சா கோச்சிக்காதீங்க. சரி, நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சுயமா சாதிச்சிடலான்னு. கிறிஸ்டியன் லைஃப் வந்து இண்டிபெண்ட் லைஃப் கிடையாது, அது சார்ந்து இருக்கிற வாழ்க்கை. நான் மட்டும் இந்த சர்ச்சில் இல்லைன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆமென். இங்க நீதி, ஒருவருடைய நீதி தான் உயர்த்தப்படும். நீதியும் ஞானமும். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே ஆதரவே நீதி ஆதரவே அற்பமான சகமம் ரேதனரே அசட்டை பண்ணாதவரே, அன்பால் எல்லாம் தந்தீரே, அன்பா ஆமே தயவால் பெற்றே.
தயவால். மல்கியா நாலு ரெண்டு, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம். ஏன் கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கிறது சபை என்றால் அங்கதான் ஆரோக்கியம் இருக்குது. செட்டையின் கீழே நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஒவ்வொரு முறை நம்ம கூடி வர்றது எதுக்கு தெரியுமா? நமக்கான போஜனத்தினால பலப்பட. திருப்பி வெளியே போறோம். என்னடா இவன் போன சனிக்கிழமை சோர்ந்து போய் சண்டே சூசைட் பண்ணுவான்னு பார்த்தா சண்டே அவ்வளவு தெம்பா வரா. இது எப்படி, இது எப்படி ஆயிட்டு? அந்த நீதியின் சூரியன் சட்டையின் கீழே. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை மீட்டிங்னால கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் போய் அட்டன் பண்றேன். அந்த மீட்டிங் முடிந்ததும் ஒருத்தர் பார்க்க வந்தார். எல்லாரும் பிரேயர் பண்ண நிக்கிறாங்க, அவர் தனியா நிக்கிறார். அப்போ வாங்க பிரதர்னு, இல்ல எல்லாரும் போட்டோம் அப்படி எனக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தார். வந்துட்டு சொன்னாரு, நேத்து அதுக்கு அதாவது அதுக்கு முந்தின நாள் வந்து சூசைட் பண்றதுக்கான செட்டப் எல்லாம் வச்சுட்டார். வாழ்க்கை வெறுத்து எல்லாம் போச்சு, இனி வந்து ஒரு நாளை ஃபேஸ் பண்ண முடியாது சொல்லி நைட்டு சூசைட் பண்ணணும். அதுக்கான என்னெல்லாமோ வாங்கி வச்சிருக்கிறார். அதை விட்டா இது, இது விட்டா அதுன்னு சொல்லிட்டு மூணு நாலு ஐட்டத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தான் ஒரு போஸ்டர் பார்த்தா நம்ம மீட்டிங் வந்து அங்கே நடக்குது. அடுத்த நாள் காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணி மீட்டிங் ஒரு சர்ச்சில். அப்போ சரி சரி நம்ம சாவதான் சாவோம், ஒரு பிரசங்கத்தை கேட்டுட்டாவது எப்படியெல்லாம் வராங்க பாருங்க. ஆமென். அந்த மீட்டிங்ல ஆண்டவர் பேசினார். முடிச்சுட்டு வந்து என் கையை பிடிச்சிட்டு என்ன சொன்னார்னா, நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு அவ்வளோத்தையும் தூக்கி தூரப்பட போறேன், நான் வாழ்ந்துருவேன். ஹல்லேலூயா. அந்த சட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கு. நான் சொல்றது ஒரு சாட்சி, இப்படி ஆயிரம் சாட்சிகள் வரும். எத்தனை எத்தனை சாட்சிங்க. அவங்க வெளியே புறப்பட்டு போய் இவங்க எல்லாம் சிலர் அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, இவன் இவன் கண்டிஷனுக்கு இந்த கடனுக்கெல்லாம் இவங்க சூசைட் பண்ணியிருப்பாங்க, இந்த வியாதிக்கு இவங்க மரித்திருப்பாங்க. அதனாலதான் விசாரிக்கிறது போல உள்ளே வந்து வெளியே போய் தூற்றி திரிகிறார்கள். ஆனால் இந்த செட்டையின் கீழே இருக்கிற ஆரோக்கியம் செட்டையின் கீழே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். வெளியே புறப்பட்டு போய் கொளுத்ததன் சூரியனை அணிந்திருக்கிறாள். அது மாத்திரமல்ல, அவளுடைய காலின் கீழே என்ன இருக்கிறது தெரியுமா? சந்திரன். இது பூமிக்கு நிழலாயிருக்கிறது, உலகத்துக்கு நிழலாயிருக்கிறது. உலகத்துல தான் சபை இருக்கிறது, ஆனா உலகத்துக்கு உள்ள சபை இல்லை. உலகம் எல்லாம் சபைக்கு காலுக்கு கீழே. உலகத்தை தூக்கி சபை தலையில வைக்க கூடாது.
அதான் உன்னை நான் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். நாம் கிறிஸ்துவை, அதாவது சூரியனை அணிந்திருக்கிறார், சந்திரன் கால் கீழே இருக்கிறது. நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், சபை இயேசு உயர்த்தோம்னா உலகம் சபைக்கு காலுக்கு கீழே. ஆமென். சபையின் நோக்கமும் விருப்பமும் பூமிக்குரியவைகள் மேல இருக்கும்.